இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நெருப்பு ராசி என்பதனால கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்கள் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த இடம், மலை சார்ந்த இடங்களில் பெரும்பாலும் இவங்களுடைய வீடு அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஏன்னா இயற்கை சார்ந்த விஷயங்களோடு சேர்ந்து இருக்கிறது தான் இவங்களுக்கு அதிகம் பிடிக்கும். அதே மாதிரி உறவுகளோடு இணைந்து இருக்கிறது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி உறவுகள் நிறையா இருந்தாலும் கூட இந்த மேசராசி அன்பர்கள் ஒரு கடைசி பிள்ளையாக பிறந்திருக்காங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள கடைசி மகனாக இந்த மேசராசி என்பர்கள் பிறந்திருக்காங்க அப்படின்னா கூட இந்த குடும்ப பொறுப்பு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அது தலைமைத்துவம், அது வந்து பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்கிட்ட வந்துடும். ஏன்னா மற்ற பிள்ளைங்க இருந்தாலும் கூட இந்த குடும்ப பொறுப்பு அப்படின்னு வந்துச்சுன்னா இந்த மேசராசி என்பவர்கிட்ட தானாகவே வந்துடும். அதே மாதிரி 12 ராசிகள்லேயே முதன்மை பெற்ற ராசி இந்த மேசராசி என்பதனால தலைமை பொறுப்பு, இந்த முதன்மை பதவி இதெல்லாம் இவங்களை தானாக தேடி வர ஒரு இயற்கை அமைப்பே இந்த மேசராசி என்பவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால தான் இயல்பிலேயே இவங்களுக்கு இந்த தலைமை பொறுப்பு இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்கள் கொஞ்சம் கோபக்காரங்க. அநீதியை பார்த்துட்டாங்க அப்படின்னா பொங்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க. எதுலேயுமே எவரையும் வந்து சார்ந்து இருக்க மாட்டாங்க. கூட்டமான நண்பர்களோடோ உறவினர்களோடோ இருப்பதை வந்து அதிகம் விரும்பக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். யாரையும் எதிர்பார்த்து வாழ்கிறது இவங்களுக்கு அறவே பிடிக்காது. எல்லாருக்கூடையும் பின்னி பிணைந்து வாழணும். ஆனால் வந்து யாரையும் வந்து அதிகம் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏதாவது நமக்கு உதவி அப்படின்னா இவங்க கிட்ட நம்ம போய் உதவி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி உதவி கேட்க மாட்டாங்க. எந்த சூழ்நிலையிலையும் ஒரு துடிப்பும் ஒரு வேகமும் மிக்கவங்க அப்படின்னு சொன்னால் இந்த மேசராசி என்பவர்களை சொல்லலாம். யாரையுமே எளிதில் நம்பிடுவாங்க. நம்பியவங்களுக்காக அனைத்து விஷயத்தையும் வந்து செய்யக்கூடியவங்கள இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒருத்தரை பிடிக்கலை அப்படின்னா அவங்க பக்கம் அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இதுதான் இந்த மேசராசி என்பவர்கிட்ட இருக்கிற ஒரு பலவீனம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக வர்றதுனால கோபமும் சொல்லலாம். தவறை உணர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பெரியங்க சின்னவங்க ஏன்னா பணக்காரன் அப்படின்னு பாகுபாடு பார்க்காம நம்ம தப்பு செஞ்சிட்டோம் அதனால் யாருக்கிட்டையும் தயங்காமல் போய் மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களும் இந்த மேசராசி அன்பர்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். எதுலேயுமே ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவங்க. நான் அப்படி தான் அப்படி தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்க்கமான முடிவு செய்யக்கூடியவங்க அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். யார் வந்து சொன்னாலுமே அவங்களுடைய முடிவுகளை வந்து அதிகம் மாற்றிக்க மாட்டாங்க. அதை பற்றி கவலைப்படவும் மாட்டாங்க. எடுக்கிற முடிவுலேருந்து எக்காரணத்து கொண்டும் பின்வாங்க மாட்டாங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு 28 வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். 40 வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒரு சாதனை படைத்த ஒரு நபராக இந்த மேசராசி என்பர்கள் வலம் வருவாங்க.
முன்கோபம் தான் இவங்களுடைய பலவீனமே. அதே மாதிரி கோபம் உள்ள இடத்துல தான் நியாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் அனாவசியமாக ஒருத்தர் மேலே கோபப்பட மாட்டாங்க. அங்கே கோபப்படுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த அளவுக்கு நியாயம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கணும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அனாவசியமாக கோபமோ வெறுப்போ அதிகம் வராது. பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நியாயமான விஷயத்துக்காக தான் அதிகம் வந்து கோபம், பிரச்சனை இதெல்லாமே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இயற்கையாகவே இது அமையும். அதே மாதிரி இந்த மேசராசி என்பர்களும் அப்படி தான். ஒரு இடத்துல நியாயம் தவறுதலாக போகுது அப்படின்னா தான் அந்த இடத்துல கோபப்படக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப லாபகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்ய ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலையில் கூட எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷம் இரட்டிப்பாகக்கூடிய யோகமும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம்தான். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக உணவு சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கியமான உணவுகளை இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கோங்க. இயற்கையான உணவுகளை எடுத்துக்கோங்க. செயற்கையான உணவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்துடும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். சனி பகவானுடைய ஆதிக்கத்தில், சனி பகவான் ஏழரை சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாக சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது.
அதே மாதிரி உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முடிந்தால் இந்த மேசராசி அன்பர்கள் திருச்செந்தூர் முருகனை போய் ஒரு முறை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. அதனால் முடிந்தால் ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் அருகில் ஏதாவது முருகன் ஆலயம் இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் போய் முருகன் ஆலயத்திற்கு ஒரு நெய் தீபமோ ஒரு நல்லெண்ணெய் தீபமோ போட்டு வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மேச ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது செஞ்சிருப்பதனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்தாலும் கூட ஓரளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் கர்மகாரகன் சனியும் யோகக்காரகன் ராகுவும் சஞ்சரிப்பதனால தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்கும். மனதில் ஏற்பட்ட அந்த குழப்பம், பிரச்சனை, முடங்கி கிடந்த தொழிலெல்லாம் மறுபடியும் தொடங்கும். அதே மாதிரி வருகின்ற நாட்களில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடங்குங்க, நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதற்காக முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணுங்கள். வெளியில் பயணம் செல்வீங்க, அந்த பயணங்கள்லாம் கூட நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். மாணவர்கள் மற்றும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட சின்ன சின்ன இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. சொந்த வீடு வாங்கலாம், சொந்தமாக ஒரு நிலம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வர வேண்டிய பணம்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா விநாயகரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய மனம் ரொம்ப தெளிவாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் இது எல்லாமே குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சொந்த வீடு இல்லாதவங்களாம் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். இந்த பரணி நட்சத்திரக்காரங்க துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களுமே ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வரவு செலவுலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தினர்கிட்ட உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வரும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்வாக இருக்கணும், ரொம்ப பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னா சூரியன் வழிபாட்டை மேற்கொண்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.